அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயடியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பரணி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு வருவதனும் கூறாமல் அரியணக்குத் தராமல் ஓடினால் என்ன செய்ய? ஓடாமல் நடக்கிறேன் தாயாமல் பெறுகிறேன் வழிகாட்டும் ஐயா. உறவனருக்கு ஒருவரில்லை ஓடிவா குழந்தை வேடா, ஓடி வந்து உன் பாதம் தொழுவேனே என்று அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் சுப்பிரமணிய சுவாமி. அந்த சுப்பிரமணிய சுவாமியை குலதெய்வமாக கொண்ட அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணை மக்களை காப்பதற்காகவே மனித அவதாரம் செய்த அந்த மாமுனியினுடைய திருவடியை வணங்கி காஞ்சி மகான் தொடருக்குள் அழைத்து செல்கின்றோம். பெரியவா சாப்பிட்ட குச்சி ஐஸ், பெரியவா சாப்பிட்ட குச்சி ஐஸ். என்னடா இது, ஒரு நாளைக்கு பெரியவா வாசிச்ச வாசிப்பு, பெரியவாவும் அது விஸ்வகர்மாவும் இப்படி தலைப்பிலேயே வித்தியாசங்கிறெல்லாம். பெரியவா ஐஸ் சாப்பிட்டு நீங்க பார்க்கல, இப்ப இந்த எபிசோட்ல பார்க்க போறீங்க. என் அன்புக்குரியவர்களே, பொதுவா குழந்தைகளை நேசித்த ஒரு மடாதிபதி உண்டுன்னா அது மகாபெரிய சுவாமிகள். நம்ம ஊர்ல வேடிக்கையா இன்னைக்கும் பேர் சொல்லுவாங்க, குழந்தைகளின் மாமா யாருன்னு கேட்டா நேரு மாமா, ரோஜாவின் ராஜா நேரு மாமான்னு சொல்லுவோம். ஏன்னா குழந்தைங்க மேல அலாதி பிரியம். வாரியார் சுவாமிகள் தன்னுடைய உபன்யாசங்கள் பண்ணும்போது சின்ன குழந்தைங்களுக்கு கேள்வி கேட்டு ஒரு கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், பேனா, பென்சில், தனக்கு போட்ட மாலை, சால்வை எல்லாம் கொடுத்து சிறிய பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் கொடுத்து குழந்தைகளை அப்படி மனசார ஊக்குவிக்கக்கூடிய ஆற்றல் மகாபெரிய சுவாமிகளை போல வாரியார் சுவாமிகளுக்கு இருந்திருக்கு. அது மாதிரி இப்பயும் நீங்க பார்த்தீங்கன்னா மடத்துக்குள்ள போனா கல்கண்டு பிரசாதம் தராங்க. ஆனா காஞ்சி மகானுடைய கண்ணுக்கு முன்னாடி, கைக்கு முன்னாடி, கண்ணு பார்க்குற தூரத்துல எப்போதும் கல்கண்டு இருக்கணும். எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். குழந்தைங்கன்னா கொள்ள பிரியம், கொள்ள பிரியம், கொள்ள பிரியம். எல்லாரும் அப்படி பார்த்தா ஒருத்த வார்த்தை தான் சொல்வாராம், குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில். குழந்தைங்களை தெய்வத்தின் சொரூபமா பார்த்தவர் பெரியவர். அவ்வளவு பெற்ற குழந்தைங்களும் இந்த மலரை நோக்கி வண்டு போய் தேனை எடுக்கும்ல, அது மாதிரி பெரியவாள்கிட்ட போய் அன்பை எடுத்துன்னு வரும் அப்படின்னு ரா கணபதி எழுதுறார், கணேச சர்மா எழுதுறார், வெங்கடசாமி எழுதுறாங்க. அப்படி கொட்டுறாங்க பெரியவரை பத்தி. அப்பேற்பட்ட அன்புக்கு பாத்திரமான பெரியவா ஒரு முறை காமாட்சி அம்மனை சேவிக்கிறதுக்காக போயிட்டு மடத்துக்குள்ள உள்ள வரும்போது வாசல்ல ஒரு குழந்தை மிஞ்சி போனால் அதுக்கு ஒரு ஆறு வயது இருக்கும். அந்த குச்சியில பால் ஐஸ் வச்சுட்டு ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்ததாம். பெரியவா வலது காலை எடுத்து வச்சுட்டு மடத்துக்குள்ள போகாம சாப்பிட்ற குழந்தைய பார்த்து ரசிச்சுன்னு இருந்தாராம். அப்புறம் அந்த பெரியவா சடார்னு அப்படி அப்படி திரும்பும்போது குழந்தைய திரும்பினாராம். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டாராம். குழந்தை தானே, அதுக்கு என்ன தெரியும்? பெரியவாளை பார்த்து உங்களுக்கும் ஒரு குச்சி ஐஸ் வாங்கி தரட்டுமா, உங்களுக்கும் ஒரு குச்சி ஐஸ் வாங்கி தரட்டுமா அப்படின்னு சொன்னதான். பெரியவா அப்படி சிரிச்சோன்னு எல்லாரும் போய் என்ன இப்படி கேட்டுட்டோம், என்ன இப்படி கேட்டுட்டோம், என்ன இப்படி கேட்டுட்டோம், ஏ எல்லாம் பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா, கண்ணா நான் குச்சி ஐஸ் சாப்பிட மாட்டேன்னு சொல்லலை, நான் குச்சி ஐஸ் சாப்பிட மாட்டேன்னு சொல்லலை, தனக்கு குச்சி ஐஸ் வேண்டான்னு சொல்ல, என்ன கேட்ட அப்படின்னா பெரியவாளுக்கும் ஒரு குச்சி ஐஸ் வாங்கி தரட்டுமா அப்படி பெரியவா ஒரு நிமிஷம் மௌனம் சாதிச்சாலா உடனே குழந்தை முகத்தை அப்படியே திருப்பின்னு இருந்தான். ஏன்னா அந்த குழந்தைக்கு சட்டுன்னு ஒரு ரியாக்ஷன், ஒரு பதில் சொல்லணும்னா சின்ன குழந்தைங்க தானே, மனசு மலர் மாதிரி இருக்கும், வாடி சுருங்கின மாதிரி அப்படி திரும்பிடுச்சான். பெரியவா உடனே அந்த பக்கமா போய் ரெண்டு ஐஸ் வேணும், ரெண்டு ஐஸ் வேணும், ரெண்டு ஐஸ் வேணும் அப்படின்னதான். குழந்தை வேகமா ஓடி போய் தான் கையில இருந்த மிச்ச சில்லற காசையும் கொடுத்து ரெண்டு ஐஸு ஒரு ஐஸ் வாயில வச்சுட்டு வந்து பெரியவா கிட்ட நின்ன போது எல்லாரும் ஓடி வந்தாங்களாம். அதுக்குள்ள பெரியவா அந்த மடத்திலேயே வேலை பார்த்து கைங்கரியம் பண்ணக்கூடிய ரெண்டு மனிதர்களுடைய குழந்தைங்க லீவுக்காக வந்திருந்ததாம். அந்த ரெண்டு குழந்தைங்களையும் கூப்பிட்டு, இவா என் ஃப்ரெண்ட்ஸு இவாளுக்கு கொடுக்குறியா, இவா என் ஃப்ரெண்ட்ஸு இவாளுக்கு கொடுக்குறியான்னு தான். மூணு குழந்தைங்களும் ஐஸ் சாப்பிட்றத முப்பது நொடி கண் கொள்ளாம பார்த்துட்டே இருந்தாராம். எல்லாரும் சொன்னாங்களாம், பெரியவா என்ன இப்படி சின்ன குழந்தையா மாறிட்டாரு, ஐஸ் சாப்பிட்றத எப்படி வேடிக்கை பார்க்கறாருன்னு. அதுதாங்க போலித்தன்மை இல்லாம முகத்துல மாஸ்க் போட்டுக்காம இயல்பா இருக்கிறதுன்னு பேரு. அதை விட பியூட்டி என்னன்னா, இந்த ஐஸ் வாங்கி கொடுத்த குழந்தையோட அம்மா அப்பா மடத்துக்குள்ள இருக்கா, காசை கொடுத்து வாசல்ல போய் ஐஸ் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டா. இத்தனை நடந்ததும் அவளுக்கு தெரியல, ஏதோ அபச்சாரம் ஆயிடுத்துன்னு சொல்லி பெரியவாள்கிட்ட வந்து கன்னத்துல எல்லாம் போட்டுன்னு அப்படி ஓரமா நின்று இருந்த போது அந்த தம்பதியரை கூப்பிட்டு, குழந்தைன்னா இப்படிதான் இருக்கணும், பிறருக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றது, குழந்தைன்னா இப்படிதான் வளர்க்கணும், நீங்க தான் பெஸ்ட் பேரண்ட்ஸ் அப்படின்ட்டு உள்ள போயிட்டாராம். அப்ப குழந்தையோடைய சிறப்பை சொல்றதா, குச்சி ஐசனுடைய மேன்மையை சொல்றதா, பெரியவாளுடைய மனசை சொல்றதா, மொத்தத்துல பெரியவா பெரியவா தான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.